சமயம் நம்மோடு இருந்த சகோதரர் சகோதரி ஒருவர் வேறு சபைக்கு சென்றால் நாம் குழப்பமடைகிறோம். அவரோடு பேசலாமா அல்லது பேசக்கூடாதா? சிலர் பேசவே கூடாது என்று கூட சொல்லுவார்கள். இன்று நாம் பைபிள் மூலம் தேவன் இதை பற்றி என்ன கற்பிக்கிறார் என்பதை பார்ப்போம். எபேசியர் 4ஆம் அதிகாரம் 4வது வசனத்திலிருந்து 5வது வசனம் வரை வாசித்தீர்கள் என்றால், ஒரு உடலும் ஒரு ஆவியும் ஒரே கர்த்தரும் ஒரே விசுவாசமும் ஒரே ஞானஸ்நானமும். தேவன் ஒருவர் தான், எல்லோருக்குமே தேவன் ஒருவர் தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சபைகள் பல இருக்கலாம், ஆனால் கிறிஸ்துவின் உடல் ஒன்றுதான். அதாவது சபைகள் எல்லாம் இயேசுவினுடைய சரீரம். வேறு சபைக்கு சென்றாலும் அவர் நம் சகோதரர் தான், அவர் நம் சகோதரி தான். அவரோடு பேசாமல் விலகுவதற்கு எந்த காரணமுமே இல்லை. பைபிளிலும் அது சொல்லப்படவும் இல்லை. அன்பும் சமாதானமும் தான் நம்முடைய அடையாளம். யோவான் 13ஆம் அதிகாரம் 34, 35 வசனங்களை பார்த்தீர்கள் என்றால், நீங்கள் ஒருவருக்கொருவர் அன்பு கொள்வீர்களானால்